இந்த தொக்கு எப்படி இருக்கும்னா, நம்ம நிறைய தொக்கு வெரைட்டி சாப்பிட்ருப்போம். தக்காளி தொக்கு, கருவேப்பிலை தொக்கு, கொத்தமல்லி தொக்கு, புதினா தொக்கு, இந்த மாதிரி நிறைய நிறைய தொக்கு சாப்பிட்ருப்போம். வெஜ் நான்வெஜ் எதுல வேணாலும் சாப்பிட்ருப்போம். ஆனால் இது எப்படி இருக்கும்னா ஒரு விதமான கசப்பு தன்மை இருக்கும். சாப்பிடவே முடியாத அளவுக்கு இருக்காது. நம்ம பாவக்காய் சாப்பிட்டோம்னா எப்படி ஒரு கசப்பு தன்மை இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? அது பழகிரும், போக போகவே உங்களுக்கு பழகிரும்.
அம்மா, முடக்கத்தான் பொடிக்க ஆஞ்சிட்டு இருக்கீங்க?
ஆமாப்பா, முடக்கத்தான் பொடிக்கு தான் ஆஞ்சிட்டு இருக்கோம்.
நிறைய பேர் முடக்கத்தான் தொக்கு கிடைக்குமான்னு கேக்குறாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் லிஸ்ட்ல இருந்துச்சுப்பா, ஆனால் அதுக்கப்புறம் இப்போ எடுத்துட்டோம். என்ன விஷயம்னா இங்கே கிடைக்க மாட்டேங்குது, டவுன்ல இருக்கிறதுனால கிடைக்க மாட்டேங்குது. தூரத்துல இருந்து நம்ம வாங்கினோம்னாலும் சீக்கிரம் அப்படியே வதங்கிருது. வதங்கும் போது குச்சி மட்டும்தான் நம்மளுக்கு மிச்சம் இருக்குது. அதனால வேண்டி தொக்கு லிஸ்ட்ல இருந்து எடுத்துட்டோம். பொடி தான் இப்போதைக்கு இருக்கு. நான் தொக்கு எப்படி பண்றது அப்படிங்கிறத நான் இப்போ ஒரு வீடியோவா சொல்றேன். என்னன்னா, முடக்கத்தான், முடக்கு அறுத்தான் அப்படிங்கிற பேர் தான் அப்படியே நாளடைவுல அது வந்து முடக்கத்தான் அப்படின்னு வந்துருச்சுன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே வந்து கை கால் வலி, உடம்பு வலி, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்ல பயனா இருக்கும் முடக்கத்தான் ரசம், முடக்கத்தான் தொக்கு, இதெல்லாம் ரொம்ப ஈஸியா அருமையான வழியில சிம்பிளா சொல்றேன். இந்த பாருங்க, இந்த முடக்க அறுத்தான் அதோட இலை வந்து இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? இதுல ஒரு காய் இருக்கும். இந்த பாருங்க, ஒரு ஒரு வாட்டி ரொம்ப காயா வரும், இந்த மாதிரி தான் இருக்கும் காய். சரிங்களா? இதுதான் விதை, இதுக்குள்ள இருக்கிற விதை இதுதான். தேவையானது மட்டும் வச்சிருக்கோம், கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்கோம். இதான் விதை. இதை வந்து இந்த மாதிரி கிள்ளி எடுத்து வச்சிருக்கோம். இப்படி இந்த கொடியிலேருந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமா இப்படி கிள்ளி கிள்ளி எடுத்து வச்சிருக்கு. சரியா? அவ்வளவுதான். இதை அப்படியே அலசி எடுத்துட்டு வந்துடலாம். போதும், இது ஒரு குடும்பத்துக்குன்னா இது போதும், தாராளமா ஒரு கைப்பிடி இருக்குது. இதை மட்டும் வச்சு அப்படியே தொக்கு பண்ணிடலாம். ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு அருமையான ரெசிபி தான். ஆனா ஒரு வாட்டி செஞ்சு வச்சுட்டீங்கன்னா போதும், ஒரு மாசம் 6 மாசம் வரைக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இதுல எதுவுமே வந்து ஃபர்ஸ்ட் என்னன்றதை சொல்லிடுறேன். முடக்கு அறுத்தான் தொக்கு, முடக்கத்தான் தொக்குன்னு சொல்லுவோம்ல, அதை தான் வந்து முடக்கு அறுத்தான் தொக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு முடக்கத்தான் கீரைக்கு ஆஞ்சி வச்சிருப்போம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புளி கொஞ்சமா, எப்படி சின்ன ஒரு எலுமிச்சம்பழம் அளவு விட சின்னதுதான், 3 மிளகா, அப்புறம் மிளகு, ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, பூண்டு, உப்பு, அப்புறம் நல்லெண்ணெய். இதுக்கு வந்து கடாய் நல்லா காஞ்சிருச்சு, நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். பூண்டு வந்து அப்படியே உரிச்சுக்கலாம். மிச்சத்தெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த மிளகு ஜீரகத்தை போட்டுக்கலாம். ரொம்பலாம் போடல, இதுலெல்லாம் ஒரு கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் அப்படி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஜீரகம், 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு 10 மிளகு, 3 மிளகா, கருவேப்பிலை 2 கொத்து, அதை அப்படியே நல்லா வதங்கட்டும். இது கூடவே அப்படியே உரிச்சு வச்சிருக்க பூண்டும் போட்டுக்கலாம். பூண்டு உரிச்சு வரட்டும், அதுக்குள்ள புளியை போட்டுடலாம். ரெண்டையுமே ஒன்றாவே போட்டுடலாம், அது இன்னும் உரிக்கலைன்றதுக்காக வேண்டி. இப்போ அப்படியே நம்ம அலசி எடுத்து வச்சிருக்க முடக்கத்தான் கீரை அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ இந்த பூண்டு உரிச்சு வந்துருச்சு, இதையும் சேர்த்து இது கூடவே போட்டுக்கலாம். ஏன்னா உரிக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால நம்ம அது வரைக்கும், ஏன்னா இதுல அடுத்தடுத்து நம்ம பண்றது தான் சரியான நேரமா இருக்கும். ஏன்னா அது லேட் ஆயிடுச்சுங்கிறதுக்காக நம்ம இதை விட்டோம்னா இது லேட் ஆயிடும். அதனால இதையும் சேர்த்து அப்படியே போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுப்பா. இதோட சேர்த்து எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கி நல்லா ஆற விட்டு அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்ச உப்பையும் போட்டுடலாம். ஏன்னா அரைக்கும் போது செட் போட்டிங்கனாலும் சரி தான், இப்போ போட்டிங்கனாலும் சரி தான், எப்படியோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வருவோம் ஃபஸ்ட். இது அரைக்கும் போது ரொம்ப முக்கியமான விஷயம், தண்ணி படக்கூடாது. இது நாங்கள் இப்போ உடனே சாப்பிட்ருவோம், அதனால வேண்டி நான் இந்த தட்டில் கூட எடுக்கிறேன். அதாவது இந்த அலசி வச்சிருக்க தட்டு, இந்த ஈரம் இருக்கு, இதெல்லாம் உடனே சாப்பிட்ருவோன்றதுக்காக வேண்டி நாங்கள் இதில் எடுக்கிறோம். ஆனால் நீங்கள் ஒரு பாயிண்ட் கூட எங்கேயுமே தண்ணி படவே கூடாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் அரைக்கும் போதுமே இதுக்கு வந்து நீங்கள் அரைக்கும் போதுமே எண்ணெய் தான் விட்டுக்கணும். தண்ணி விட்டீங்கன்னா சீக்கிரம் வீணாகும். இது அப்படியே நல்லா கொஞ்சம் ஆறி இருக்கும். ஏன்னா இது நல்ல சூடு புளி, இந்த பாருங்க மண் சட்டியில செஞ்சிருக்கோமா, இந்த புளி இதெல்லாம் சேர்ந்து அப்படியே நல்லா பயங்கர சூடா இருக்கும். அதனால நல்லா ஆறி இருக்கும். ஆறணும்னு அப்படியே அரைக்கலாம்.
இது அப்படியே நல்லா ஆறிடுச்சு. அப்படியே ஒரு ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். பெரிய ஜார் தான் இருக்குது, இங்கே குட்டி ஜாராக இருந்தாலுமே போதும் இதுக்கு.
போட்டோம். அப்படியே கொஞ்சமாக இதுல எண்ணெய் விட்டுக்கிறேன் நான், ஏன்னா கண்டிப்பாக இது அரைக்க முடியாது. இது பாருங்க, இந்த மாதிரி தான் அரைப்பட்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா அரைப்படணும்.
இதை வந்து நம்ம அப்படியே சின்ன ஜாரில் மாற்றிட்டோம், பெரிய ஜாரில் இருந்ததை. இது பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ அப்படியே மறுபடியும் இப்படியே யூஸ் பண்றதுனாலும் பண்ணிக்கலாம். ஆனா வந்து நம்ம மறுபடியும் இன்னொரு வாட்டி இதை வதக்கிடணும். எதுக்குன்னா இதை ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சுக்க போறோம்ல, அதனால மறுபடியும் அதுல நீர் சத்து, அதாவது பூண்டு இதெல்லாம் இருக்கும்ல, அதுலெல்லாம் நீர் சத்து இருந்திருக்கும். மறுபடியும் நம்ம அரைச்சதுல மிக்சியில அதுல இதுல ஏதாவது இருந்திருக்கும். அதுக்காக வேண்டி நீங்க மறுபடியும் இதை வந்து நம்ம ஒரு பாத்திரம் அந்த நீங்க எந்த கடாயில போட்டு செஞ்சீங்களோ அதே கடாயில ரொம்ப நல்லா இருக்கும்ப்பா. ஆனா என்ன கிடைக்கிறது இல்லை நம்மளுக்கு, அதுதான் விஷயம். அதான் நான் சொன்னேன், கிடைச்சாலும் அது வந்து வதங்கிரும், ஆய முடியறது இல்லை நம்மளுக்கு, இலையா கிள்ள முடியல. இந்த தொக்கு எப்படி இருக்கும்னா, நம்ம நிறைய தொக்கு வெரைட்டி சாப்பிட்ருப்போம். தக்காளி தொக்கு, கருவேப்பிலை தொக்கு, கொத்தமல்லி தொக்கு, புதினா தொக்கு, இந்த மாதிரி நிறைய நிறைய தொக்கு சாப்பிட்ருப்போம். வெஜ்ஜு நான்வெஜ் எதுல வேணாலும் சாப்பிட்ருப்போம். ஆனா இது எப்படி இருக்கும்னா ஒரு விதமான கசப்பு தன்மை இருக்கும். சாப்பிடவே முடியாத அளவுக்கு இருக்காது. நம்ம பாவக்காய் சாப்பிட்டோம்னா எப்படி ஒரு கசப்பு தன்மை இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? அது பழகிரும், போக போகவே உங்களுக்கு பழகிரும். சரிங்களா? நீங்க வந்து நம்ம சாப்பாட்டுல எதையாவது நம்ம சொதப்பிட்டோமோ கசக்குதே அப்படின்னு நினைச்சுக்க வேணாம். அது அந்த இலையோட தன்மையே கசக்கும். அவ்வளவுதாங்கப்பா. அப்படியே வதக்கிட்டோம், நல்லா வதக்கிருக்கோம். இந்த பாருங்க, இந்த எண்ணெய் எல்லாம் நம்ம ஊத்துற எண்ணெய் எல்லாமே இதுல திரண்டு வந்துருச்சு. சூப்பரா ரெடி ஆயிருக்கு, ஜம்முன்னு இருக்குங்க. இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே தொட்டுட்டு சாப்பிடலாம். நீங்க எத்தனை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்க பத்திரமா தண்ணி படாம மட்டும் வச்சுக்கிட்டீங்கன்னா எவ்வளவு நாள் வேணாலும் நல்லா இருக்கும். இந்த ஊறுகாய் தீர்ற வரைக்கும் நல்லா இருக்கும். இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாத்திடுவோம். இது பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டீங்கனாலே, ஒரு ஸ்பூன் போட்டீங்கனாலே போதும். சாப்பாடு ரெடி ஆகலை, இல்லைன்னா நான் சாப்பிட்டு காட்டிடுவேன். ஒரு ஸ்பூன் போட்டீங்கனாலே போதும். அப்படியே நல்லா ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்றலாம். இவ்வளோ போட்டால் போதும், ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்றலாம். அவ்வளோதான். தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.